சென்னை எண்ணூரில் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பசுமை தாயகம் சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடல் பரிசோதனையை மேற்கொண்டு மருத்துவ சிகிச்சை அளித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் தாமரைக்கனி இணைப்பில் இருக்கிறார், பேசலாம். தாமரைக்கனி, இந்த மருத்துவ முகாம்ல என்ன மருத்துவ சிகிச்சைகள்லாம் கொடுக்கப்பட்டு வருகிறது, விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது எண்ணூர் பகுதியில் இந்த எண்ணெய் கசிவானது ஏற்பட்டு இந்த பகுதி மக்கள் பெரும் பாதிப்புள்ளானது. இந்த பாதிப்பை போக்கும் வகையில பல்வேறு நடவடிக்கைகள் இந்த எண்ணெய் கசிவை அகற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில பசுமை தாயகம் சார்பில் அந்த எண்ணூர் பகுதி மக்களுக்கு மருத்துவ சிகிச்சை முகாமானது இன்றைய தினம் அந்த எண்ணூர் பகுதியில் கூடிய நேரு நகர் பகுதியில் கூடிய அந்த பள்ளி வளாகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நேரடியாக மருத்துவ பரிசோதனையானது தற்போது அளித்து வருகிறார். மேலும் பல மருத்துவர்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு இப்பகுதியில் இருக்கக்கூடிய மீனவ மக்கள், பொதுமக்கள் என சிறுவர்கள் என அனைவருக்குமே இந்த மருத்துவ முகாமானது தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த மருத்துவ முகாமை பொறுத்தவரை அந்த எண்ணூர் பகுதியில் இந்த அதிகமாக அந்த எண்ணெய் கசிவு தேங்கியிருந்தக்கூடிய அந்த வீடுகளில் தேங்கியிருந்தக்கூடிய பகுதி மக்களை நேரடியாக பசுமை தாயகம் சார்பில் வாகனங்கள் வைத்து தரு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு மருத்துவ முகாமானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதிலும் குறிப்பாக இந்த மருத்துவ முகாமில் அவர்களுக்கு அனைவருக்குமே இந்த எண்ணெய் கசிவில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அனைவருக்குமே இருதய பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தோல் பரிசோதனை உள்ளிட்ட அனைத்து பரிசோதனையும் தற்போது மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக இன்று காலை பத்து மணிக்கு கிட்டத்தட்ட தொடங்க இந்த இந்த மருத்துவ முகாமானது இன்று மாலை நான்கு மணி வரை நடக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமரைக்கனி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.